ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் மாணவியர் விடுதியில் மூன்றாவது மாடியில் சிக்கித் தவித்த நாய். kanyakumari மாவட்டம் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாணவியர் விடுதி உள்ளது. இந்த விடுதியின் மூன்றாவது மாடியின் வெளிப்பகுதியில், அதாவது சன்சைடு பகுதியில் நாய் ஒன்று சிக்கித் தவித்தது. இதை பார்த்த சிலர் நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். இதைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு வீரர்கள் சென்றனர். பின்னர் மாடியின் சன்சைடில் சிக்கித் தவித்த நாயை வலையால் மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது நாய் அங்கும் இங்குமாக சுற்றித் திரிந்து கொண்டிருந்தது. அதனை மீட்க முயன்ற போது அது பயந்து போய் திடீரென மூன்றாவது மாடியிலிருந்து கீழே குதித்தது. இதில் கீழே விழுந்த நாய் பரிதாபமாக உயிரிழந்தது. இதையடுத்து உயிரிழந்த நாயை மருத்துவமனை ஊழியர்கள் அந்த பகுதியில் புதைத்து சென்றனர். மாடியில் சிக்கித் தவித்த நாய் உயிருடன் மீட்கப்படும் என்று இருந்த நிலையில் மூன்றாவது மாடியிலிருந்து நாய் குதித்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது.